சுங்கச்சாவடி கட்டணம் என்ற பெயரில் வழிப்பறி கொள்ளை நடப்பதாக கூறி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தமிழ்நாட்டில் பல்வேறு சுங்கச்சாவடிகளில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தால் ஏற்பட்ட விளைவு என்ன என்பதை காணலாம் சிறு தொகுப்பாக.
சுங்கச்சாவடிகளில் அதிக கட்டணம் வசூலிப்பதாக குற்றம் சாட்டி மனிதநேய மக்கள் கட்சியினர் சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். விக்கிரவாண்டி முற்றுகை போராட்டத்தில் பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. செங்கல்பட்டு அருகே பரனூர் சுங்கச்சாவடியில் நடைபெற்ற போராட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பினார். போராட்டத்தின் போது பரனூர் சுங்கச்சாவடியின் 2 பூத்களில் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டன. அப்போது கைது செய்தவரை விடுவிக்க கோரி போலீஸ் வாகனத்தின் மீது கல்வீசிய போராட்டக்காரர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியை இடமாற்றக் கோரி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது திடீரென சுங்கச்சாவடியை முற்றுகையிட முயன்றதால் 500க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
ஒன்றிய அரசை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம். உயர்த்திய அந்த கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு ஜனநாயக வழி போராட்டத்தை தான் மனிதநேய மக்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. காவல்துறை எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் எங்களுடைய கோரிக்கைகள் வெல்ல வேண்டும், திரும்ப பெற வேண்டும். அப்படி இல்லாட்டி சொன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை மனிதநேய மக்கள் கட்சி அறிவிக்கும்.
மனிதநேய மக்கள் கட்சி போராட்டத்தின் போது திருச்சி துவாக்குடி சுங்கச்சாவடியின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிசிடிவி கேமராக்களும் அடித்து நொறுக்கப்பட்டதால் அங்கு பதற்றம் நிலவியது. இதேபோல் கோவை கணியூரில் சுங்கச்சாவடியை மனிதநேய மக்கள் கட்சியினர் முற்றுகையிட்டனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டாவிலும் மனிதநேய மக்கள் கட்சியினர் சுங்கச்சாவடி கட்டணம் என்ற பெயரில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபடுவதாக கூறி அங்கிருந்த கண்ணாடிகளை உடைத்தனர். போராட்டத்தால் போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். சுங்க கட்டண உயர்வை மத்திய அரசு திரும்பப் பெறாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டம் நடத்தப்படும் எனவும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிதி நிலைமையை பொறுத்தே மாநில அரசுகள் இலவசங்களை அறிவிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ள மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிறைவேற்ற முடியாத திட்டங்களை அறிவித்துவிட்டு கர்நாடக அரசு திண்டாடுவதாக தெரிவித்துள்ளார். நெட்வொர்க் 18 குழும ஆசிரியர் ராகுல் ஜோஷியுடனான கலந்துரையாடலில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் கோயில்களை பக்தர்கள் நிர்வகிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
हर जाति को आगे बढ़ाने के लिए इस रास्ते पर चलने में हम
News 18 India Chaupal நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் network 18 குழும ஆசிரியர் ராகுல் ஜோஷி கலந்துரையாடினார்.
My question is, is the economy slowing down? India remains one of the fastest growing economies and the inflation is also moderating.
அப்பொழுது எந்த முன் தயாரிப்பும் இன்றி சில மாநிலங்கள் இலவசங்களை அறிவித்து விடுவதாக விமர்சித்தார்.
Do you think there is a case for monetary easing?
கர்நாடகா, Himachal பிரதேசத்தில் வாக்குகளுக்காக காங்கிரஸ் அறிவித்த இலவசங்களால் அந்த மாநிலங்களின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றஞ்சாட்டினார்.
Culture in a big way. But now I see that some of your governments are doing exactly the same thing. In Madhya Pradesh, we had Ladli Behna. Now we have
what that budget is capable of taking up. Will that state be in a position to undertake its developmental activities plus all the freebies and get it funded through the budget in the assembly, get it clear in the assembly or in the parliament, and then announce schemes? Classic example is of Karnataka and Himachal Pradesh.
government has ignored math.
கூட்டணி கட்சிகளின் அழுத்தத்தால் சில மாநிலங்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கப்பட்டதா என network 18 குழும ஆசிரியர் ராகுல் Joshi கேள்வி எழுப்பினார்.
How do you react to something like this? Elections are not free but controlled. Whereas performance really was much better this election. Seats double from 1990.
அதற்கு பதிலளித்த Nirmala Sitharaman, சில தவறான கதைகள் கட்டமைக்கப்படுவதாகவும் சில விஷயங்கள் திரித்து பரப்பப்படுவதாகவும் கூறினார்.
With Gandhi Congress. But that's not to say they're not capable. Probably avoiding 100 excitement.
அரசு U-turn எடுத்துவிட்டதாக எதிர்க்கட்சிகள் வைக்கும் விமர்சனங்களுக்கும் அவர் மறுப்பு தெரிவித்தார்.
Then what are all these? Do you want to nourish the future of the country?
கடந்த காலங்களில் செய்தது போல் முறையான சீர்திருத்தங்கள் மற்றும் மக்களுக்கான நலத்திட்டங்களை மத்திய அரசு தொடரும் என நிதியமைச்சர் நிர்மலா Sitharaman நம்பிக்கை தெரிவித்தார்.
Everybody who is in serious politics, running political parties, are all here. Are we having our democratic process working within this country?
சாதிகளுக்கு கொடுக்கும் முன்னுரிமையை விட நாட்டின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த கேள்விக்கு பதிலளித்தார்.
चार ऐसे कास्ट है जिसके ऊपर ध्यान देना चाहिए: किसान, गरीब, महिला और युवा।
தேர்தல்களில் பாஜக வெற்றி பெறும் போது தேர்தல் ஆணையத்தை குற்றஞ்சாட்டி ராகுல் காந்தி அழுவதாகவும், காங்கிரஸ் வெற்றி பெறும் போது அவர் அமைதி காப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் குற்றஞ்சாட்டினார். மக்களுக்காக பாஜக இன்னும் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதும், தங்கள் வேலைகளை எதிர்க்கட்சிகள் சரியாக செய்வதற்கு கூடுதல் இடங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதும் தான் கடந்த மக்களவை தேர்தல் சொல்லும் செய்தி என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு குறித்து பேசிய நிர்மலா சீதாராமன், கோயில்களை பக்தர்களை நிர்வகிக்க வேண்டும் என்றும் கூட்டணி குறித்து பாஜக தலைமை முடிவெடுக்கும் என்றும் தெரிவித்தார்.
The state election, it will be the central party which will take a call on how, what should we at all on the alliance matter. Wherever temples are with the government, it should ideally be left to the
The devotees and
devotees. It should be managed by well-wishers, devotees in the place, rather than be kept in the government's control.
செபி தலைவர் மாதவி பூரி புச் மீதான மோசடி புகார் குறித்த கேள்விக்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன், மாதவி பூரி புச்சும் அவரது கணவரும் தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு சரியான முறையில் விளக்கம் தந்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
And nowhere were they.
தமிழ்நாட்டில் நேற்று 12 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெப்பம் பதிவான நிலையில் சில மாவட்டங்களில் இன்றும் வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
கோடைக்காலம் முடிந்து 3 மாதங்களை கடந்த பின்னரும் தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் தீவிரமாக உள்ளது. தமிழ்நாட்டில் 13 இடங்களில் நேற்று 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவானது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் 104.54 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும், நாகை, தஞ்சை, ஈரோடு ஆகிய பகுதிகளில் தலா 102 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் பதிவானது. சென்னையில் 101 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. இந்த நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வரும் 22ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அதேவேளையில் தமிழ்நாட்டில் இன்றும் ஒரு சில இடங்களில் 4 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக வெப்பநிலை இருக்கக்கூடும் என்று கணித்துள்ளது. அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் இருக்கும்போது அசௌகரியம் ஏற்படலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறிய வானிலை ஆய்வு மையம் அதிகபட்ச வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 29 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு இம்மாதம் வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாக இருப்பது வழக்கமான ஒன்றுதான் என தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் மாதம் நமக்கு வந்து வெயிலின் தாக்கம் சற்று அதிகரிக்கும். அதாவது எப்படின்னா வந்து வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்பு அந்த சூரியன் குத்துக்கதிர்கள் கீழே போகும்போது நமக்கு வெயிலின் அளவு சற்று அதிகரிக்கும். அது வந்து ஒரு பகுதி இருக்கிற இந்த வறண்ட வானிலை இயல்பை விட அதிகமாக நமக்கு வந்து வெயிலின் தாக்கத்தை கடந்த ஒரு வாரம் 10 நாளாவே அதிகரிச்சிருக்கு. பருவமழை வந்து விடைபெறுவது கிட்டத்தட்ட 15ஆம் தேதி அக்டோபர் வரைக்கும் ஆகும். அதுக்கு மேலே கூட ஆகலாம். நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழைங்கிறது மூன்றாவது வாரம் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எதிர்பார்க்கறதுக்கு இப்போதைய சூழலில் வாய்ப்பு குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அடுத்த மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். சில சமயங்களில் வறண்ட வானிலை, ஈரப்பதம் இல்லாதது என்பன உள்ளிட்ட காரணிகளால் தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் என்பது அதிக அளவில் இருக்கும் என்றும் ஸ்ரீகாந்த் தெரிவித்தார்.